இலங்கையில் எப்படி நவம்பர் டிசம்பர் கால பகுதியில் மழையா இருக்குமோ, நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி என்று சொல்லுவாங்க. வாகன போக்குவரத்து மட்டும் இல்லை, நடந்து போ பனி கொட்டி கொண்டிருக்கும் போது குளிராது. இப்போ நேற்று இரவு வந்து க்ளீன் பண்ணுறவங்க அப்படி இல்லை என்று அதை எப்படி கட்டுவாங்கன்னே தெரியாது. அதாவது ஸ்னோ கொட்டும் போது குளிராது. சம்மரில் நடக்கிற விபத்துகளை விட விண்டர் காலங்களில் விபத்து நடக்கிறது அதிகமாக இருக்கும். இருக்கிற அந்த ஆட்கள் நடந்து போகிற பாதையை க்ளீன் பண்ணும் எடுத்தது. அதாவது நான் சொன்னேனே அந்த ஐஸ் ஸ்ட்ரோம் அடிக்கிற காலங்களில் எடுத்த வீடியோ இது. அப்போ என்னுடைய காரை க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்க, நான் என்ன கஷ்ட க்ளீன் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இதில் ஒரு அண்ணா. அப்போ இந்த ஸ்னோ டயர் இல்லை என்று சொன்னால் செட்டியான கஷ்டமாக போய் கொண்டிருக்குது. அப்போ ஊர்லேயும் வந்து இந்த சேறுகள் வெள்ளங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் கொண்டே போயிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல ஸ்னோ கொட்டி அதை வந்து அவங்க க்ளீன் பண்ணி ஒரு இடத்துல, அதாவது ரோட்டு கரையில் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. வணக்கம் அன்பு உள்ளங்களே. நேற்று வந்து டொரண்டோவில் வந்து ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே ஸ்னோ கொட்டி இருக்குது. இரவிரவாக வந்து ஒரே ஸ்னோவாக தான் இருந்தது. இப்போ யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் எப்படி நவம்பர் டிசம்பர் காலப்பகுதியில் மழையாக இருக்குமோ அதே மாதிரி கனடாவில் எப்படி என்று சொன்னால் டிசம்பர் துவங்கிரும். துவங்கினா வர்ற ஏப்ரல் மே வரைக்குமே ஸ்னோ கொட்டுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ள பனி புயலும் அடிக்கும், பனின்ற அளவும் கூடும். இந்த பாருங்க, இதில் வந்து நேற்று ரெண்டு சென்டிமீட்டர் இவ்வளத்துக்கு வந்து உயரமாக வந்து இருக்கு. இந்த பாருங்க, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி என்று சொல்லுவாங்க. ஆனால் சில விஷயங்களை வந்து அனுபவித்து பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி. இந்த காணொலியில் நான் ஏற்கனவே, அதாவது ஸ்னோ கொட்டுறதுக்கு முதல்ல கொட்டி ஒரு கொஞ்சம் அவங்க கிளியர் பண்ணி இருந்த காணொலியையும் எடுத்திருந்தேன் நான். அதையும் சேர்த்து இதில் இணைக்கிறேன்னு பாருங்க. இப்போ இந்த ஸ்னோ வந்து கொட்டி இருக்குல்ல, இது வந்து கரையில. இப்போ கரைஞ்சு வந்ததுன்னு சொன்னால் அந்த இப்படி வந்துடும். இப்படி வந்து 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 இந்த இடம் வந்து குளிர் வந்து கூறுற பட்சத்தில் இது இப்படியே கட்டியாகி கல்லாயிரும். அப்போ வாகன போக்குவரத்து வாகன போக்குவரத்து வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். வாகன போக்குவரத்து மட்டும் இல்லை, நடந்து போகிறது கூட கஷ்டமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல எங்கே வழுக்கும் எங்கே வழுக்காதுன்னு சொல்லி ஒரு தராலையும் கண்டுபிடிக்க இயலாது. அதே நேரத்தில் இப்போ பஸ்ஸில் போகிறாக்கள் இறங்கி நடக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரையக்குள்ள அவங்களோட ஷூக்களுக்குள்ள தண்ணி போகிற மாதிரி, இந்த ஸ்னோ போகிற மாதிரி இருக்கும். பனி கொட்டி கொண்டிருக்கும் போது குளிராது. இப்போ நேற்று இரவு வந்து எப்படின்னு சொன்னால் வெதர் கண்டிஷன் ஒரு கொஞ்சம் கூடிட்டுது. கூடிட்டுதுன்னு சொன்னால் ப்ளஸ் ஃபோர் ஃபைவ்ல நின்றது. பிறகு இப்போ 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 ஸ்னோ கொட்டி முடிஞ்சுது பாருங்க. இப்போ ஸ்னோ கொட்டி வந்து முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு பிறகு இது கரையை வெளிக்கிடைக்க, அதான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதாவது ஸ்னோ கொட்டும் போது குளிராது, கொட்டியெல்லாம் முடிய விட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையை வெளிக்கிடைக்க இந்த நிலத்தின் வெப்பநிலையை வந்து தாண்டி ஸ்னோண்ட இந்த பனிகள வெப்பநிலை வந்து அந்த நிலத்தின் வெப்பநிலையை குறைவடைய வைக்கக்குள்ள குளிர் வந்து கூடிடும். இப்போ இன்னும் காத்தொண்டுமே அடிக்க இல்லை, ஆனால் காத்தடிக்க வெளிக்கிடுமா இருந்தால் குளிர் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி முடிய விட்டு இதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு உப்பு மாதிரி, இப்போ நாங்கள் வளமையாக பாவிக்கிற உப்பு மாதிரி தூவி விடுவாங்க. ஒரு உப்பு உண்டு, ஸ்னோ சால்ட்டுன்னு சொல்கிறது இங்கே. அதை வந்து தூவினோடனே இந்த பனிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி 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 இந்த இதுகளுக்கு இருக்கிற வாய்க்கால் இருக்கிறால போக வலிக்கிட்டுரும். இப்போ விடியத்தான் கொட்டி முடிச்சு தந்தபடியாக இப்போ இந்த வீடுகளுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த பாருங்க இந்த டிரைவே, இந்த டிரைவேல இருக்கிற ஸ்னோவில் வந்து இன்னும் ஒரு தரம் க்ளீன் பண்ணல. சில இடங்களில் வீடுகளில் பார்த்துருந்தேன்னா டிரைவேல க்ளீன் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னு சொன்னால் மிஷின் வச்சும் க்ளீன் பண்ணுறவங்க, அப்படி இல்லை என்று சொன்னால் கையால் சவல், இப்போ சாதாரணமாக நாங்கள் ஊரில் பாவிக்கிற அதே சவல், அந்த மண்ணில் பாவிக்கிற அதே சவலை வச்சு தாங்களை வந்து க்ளீன் பண்ணி போடுவாங்க. சவலால் ஸ்னோ க்ளீன் பண்ணும்போது ஒரு சில ஆபத்துகளும் இருக்குது. இப்போ சில பேருக்கு வந்து மூச்சு திணறல் வர்றது வந்திருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது. இந்த வெளியில் வந்து குளிர் அதிகமாக இருக்கேக்க அதையும் பொருட்படுத்தாமல் சவலால் வந்து அள்ளி அள்ளி போடையக்குள்ள சில பேருக்கு வந்து அந்த என்னென்னு சொல்கிறது பாரத்தால், இந்த பாருங்க இந்த வீட்டில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டுனா அந்த பாரம் அதோடு சேர்ந்து வெளியில் இருக்கிற காலநிலை, அதாவது அந்த குளிர் காற்று சுவாசத்துக்குள்ளால போய் பல பேருக்கு பிரச்சனை வந்திருக்குது. இதில் ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து மரம் தானே, என்ன அது எப்படி கட்டுவாங்கன்னே தெரியாது. முழுக்க முழுக்க மரத்தை பேஸ் பண்ணி இங்கே வந்து வீடுகள் கட்டப்படுறது வழமை. தெரியுதா உங்களுக்கு? இந்த அதில் இடைவெளியெல்லாம் விட்டுருக்கிறதெல்லாம் ஜன்னலுக்குரிய இடைவெளி விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து மரம் தான். இப்போ கான்கிரீட் இருக்கும், சில இடங்களில் தூண் இருக்கும், சில இடங்களில் உள்ளுக்குள்ள பெரிய பெரிய கேடர் இருக்கும். அதுக்கு பிறகு மரத்தை வச்சு பிறகு இப்படி ஒரு ஃபினிஷிங்கான வீடாக வந்து கொண்டு வந்துருவாங்க. இப்போ நான் தொடர்ந்து இங்கே நிற்கிறதா இருந்தால் இந்த வீடை திருப்பி இன்னொரு காணொலியில் காட்டலாம். இன்னொரு ரெண்டு மூன்று வாரம் தான் கனடாவில். அப்புறம் எங்கே காட்டுறது? இந்த இது வந்து ஆட்கள் நடந்து போகிறதுக்குரிய பாதை பாருங்க. ஸ்னோ வந்து இப்படி கொட்டி எவ்வளவா இருக்குன்னு பாருங்க. அதே நேரத்தில் இப்படி இந்த தண்ணி மாதிரி இருக்கல்லோ, இதுகள் வந்து நீ கட்டியாயிரும். இப்போ இதுக்குள்ள காலை வச்சா கண்டிப்பாக ஒரு வகையாக புதஞ்சு ஸ்னோவுக்கு, அதாவது ஷூவுக்குள்ளே வந்து ஸ்னோ போயிடும். இங்கே விண்டர் பூட்ஸ், ஸ்னோக்குரிய ஸ்னோக்குரிய பூட்ஸ் எல்லாம் இருக்குதான். ஆனால் நான் ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்ததை தான் இப்போவும் பாவிக்கிறேன்.
நான் பாருங்க, வீட்டு கூரையில் வந்து ஸ்னோ கொட்டி இருக்க எவ்வளவு அழகாக இருக்குண்டு. ட்ரோன் கேமராவை விட்டுட்டு வந்துட்டேன். நான் பேக்கில் வச்சு கொன்றையிலாண்டபடியாக ட்ரோன் கேமரா யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்தால் இந்த இடமெல்லாம் வந்து எடுத்திருக்கலாம். முந்தி எடுத்திருந்தேன் தான், இப்போ வந்து கொன்றையில். இந்த பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து இப்படியே இப்போ க்ளீன் பண்ணாமல் விட்டால் இது இப்படியே காஞ்சிரும். நடந்து போகிறாக்கள் தடக்கப்பட்டு விழ வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வந்து இப்படியே கல்லாயிரும். அப்படி கல்லாயிடுதுன்னு சொன்னால் நடந்து போய்க்க தடக்கப்பட்டு விழ வேண்டி வரும். அப்படி இல்லை வாகனத்தில் போய்க்க வாகன சில்லு இதுக்கு மேலே ஏறிக்க யோசிச்சு பாருங்க, ஐஸ் கட்டிக்கு மேலே டயர் எப்படி இருக்கும், வழுக்கி கொண்டு போய் விபத்துகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கனடாவை பொறுத்த வரைக்கும் சம்மரில் நடக்கிற விபத்துகளை விட விண்டர் காலங்களில் விபத்து நடக்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ ஸ்னோ கொட்ட ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூன்று நாளுக்குள்ளேயே ஒன்டாரியோவில் நிறைய இடங்களில் வந்து விபத்து நடக்கிறது வழமை. ஏன்னா ஸ்னோ கொட்டிட்டுதுன்னு சொல்லி அந்த பயத்திலேயே ஸ்னோவுக்குள்ளால வாகனம் ஓடுறது என்று யோசிச்சே பல பேர் கொண்டே இடிச்சிருவாங்க. இந்த பாருங்க, இதில் வாகனம் போன தடங்கள் எப்படி தெரியுதுன்னு சொல்லி அந்த வழுக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா என்ன வழுக்கி விட்டுடுது. அதான் சொல்கிறேன், இந்த ஸ்னோவுக்குள்ளால நடக்க சிட்டியான கவனமாக இருக்க வேணும். வலிக்கு விழுந்தெங்கேயாவது அடி பட்டுதோ முடிஞ்சுது. சாதாரணமாக தடக்கப்பட்டு விழுகிறதுக்கும் ஸ்னோவுக்குள்ளே தடக்கப்பட்டு விழுகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த பாருங்க, இதில் வந்து ஸ்னோவை க்ளீன் பண்ணுறதுக்குரிய வாகனம் வந்து நிற்குது. அப்போ இந்த வாகனம் என்ன செய்யும்னு சொன்னால், இதில் இருக்கிற அந்த ஆட்கள் நடந்து போகிற பாதையை க்ளீன் பண்ணும். அதே நேரத்தில் சிட்டி ஆஃப் டொரண்டோ வந்து இந்த ரோட்டை இதை வந்து க்ளீன் பண்ணும். ஆனால் ஒவ்வொருத்தரும் வீடு வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஸ்னோ காலங்களில் ஒரு தலையிடி என்றே சொல்லலாம். அந்த வீடு வாசலில் அவங்கட அவங்கட அந்த பார்க்கிங், அந்த டிரைவே என்று சொல்லுவாங்க, அதில் கொட்டுற ஸ்னோவை அவங்க தான் கையால் க்ளீன் பண்ணணும். அதை தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இதுக்கண்டே ஒரு ஒரு மிஷின் மாதிரி இருக்குது, வந்து சின்ன மிஷின் மாதிரி, அதால் க்ளீன் பண்ணுவாங்க. சில பேர் சவலால் தாங்களே க்ளீன் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்படி க்ளீன் பண்ணும்போதும் சொன்னான் முதல்ல, அதாவது ஆபத்துகள் நிறைய இருக்குது, நிறைய நேரம் கடும் குளிருக்குள்ள ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து நிமிஷத்துக்கு மேலே நிற்க இல்லாமல் இருக்கும் இந்த இடங்கள்ல. இப்போ நான் கூட வீடியோ எடுக்கிற ரெண்டு பேரில் ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு இந்த உடனடியாக கை வந்து விரைக்க வலிக்கிட்டது. இப்போ ஸ்னோ கொட்டும் போது நல்ல அழகாக இருக்கும், அந்த புது வெள்ளை மழை பொழியுதண்ட மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, மரத்துக்கு மேலே கொட்டி இருக்க அழகா இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு வார குளிர், அதே நேரத்தில் போக்குவரத்துக்கு வர்ற பிரச்சனை, நடந்து கூட போகலாம இருக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கு. நடந்து போகிக்க வழுக்கி விழ வேண்டி வரும். பாருங்க, இந்த நிலத்துல வழுக்கினா நிலைமை முடிஞ்சுது.
அதோட இங்கே வாகனங்களுக்கு ஸ்பெஷலாக ஸ்னோ டயர்ன்னு சொல்லுவாங்க. நான் ஸ்னோ டயர் தான் போட்டிருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் தேஞ்சிட்டுது. அப்போ இந்த ஸ்னோ டயர் இல்லை என்று சொன்னால் செட்டியான கஷ்டமாக இருக்கும் இந்த குளிர்களுக்குள்ள ஓடைக்குள்ள. இப்போ ஊரில் வந்து டயர் அடிக்கடி மாற்ற தேவையில்லை. இங்கே ஸ்னோவுக்குன்னு சொல்லி ஒரு டயர், அதே நேரத்தில் சம்மருக்குன்னு சொல்லி ஒரு டயர் இருக்குது. கண்டிப்பாக சம்மருக்கு டயர் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஸ்னோவுக்கு ஸ்னோ டயர் போட்டே ஆகணும். பாருங்கள், இந்த இடத்துல எப்படி வாகனத்தில் டயர் நிற்கும். இப்போ வந்து ஐஸ் ஆகிட்டு நடந்து போகவே எனக்கு ஷூ வந்து வழுக்குது. அப்போ ஓடி வந்து பிரேக் அடிக்கக்குள்ள ஒரு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் முன்னுக்கு யாராவது போனாலோ அல்லது ஏதாவது வாகனங்கள் போனாலோ விபத்து நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாருங்க, இதில் போகிற வாகனத்தை பாருங்க. இப்போ இது வந்து சரியாக ஐஸ் கட்டிக்கு மேலே தான் போய் கொண்டிருக்குது. அப்போ ஊர்லேயும் வந்து இந்த சேறுகள் வெள்ளங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து முழுக்க முழுக்க ஐஸ் கட்டி. ஸ்னோ கொட்டி கொண்டு இருக்கும்போது கொஞ்சம் ஓடலாம், ஆனால் ஐஸ் ஆகி கட்டியாகி கொண்டு போகும்போது வாகனம் ஓடைக்குள்ள கண்டிப்பாக வழுக்கத்தான் செய்யும். அதுக்கு இங்கே ஸ்னோ டயர் தேவை, அதே நேரத்தில் அவதானமும் தேவை. இப்போ நாங்கள் ஊரில் சொல்லுவோம் தானே, ஐயோ சரியான வெயிலப்பா, அப்படி இல்லைன்னா சரியான மழை என்று சொல்லுவோம் தானே. அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்களும் ஒவ்வொரு முறையும் ஸ்னோ வரைக்கும் சரியான ஸ்னோ குளிர் என்று சொல்லுவாங்க. அப்படியே காலப்போக்கில் அதை அனுபவிச்சு கொண்டே போயிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல ஸ்னோ கொட்டி அதை வந்து அவங்க க்ளீன் பண்ணி ஒரு இடத்துல, அதாவது ரோட்டு கரையில் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படியே கல்லாக போயிட்டுது. இதுக்கு மேலே காலை வச்சாலோ அல்லது வாகனத்தை ஏற்றினாலோ கண்டிப்பாக வழுக்கும். விழுந்தா கூட எங்களோட மண்டை உடையிற அளவுக்கு தான் இது கல்லாக போயிருக்கு. அப்போ நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், நான் முதல்ல இந்த வீடியோ தான் முதல்ல எடுத்து வச்சிருந்தேன், நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக கல்லாயிட்டு. இப்போ இதில் ஓடி வந்து ஒரு குறிக்கப்பட்ட வேகத்தில் வந்து வாகனத்தை நிப்பாட்டிக்க கண்டிப்பாக நிற்காது. அது இழுத்து கொண்டு போய் ஒரு பத்தடியாவது தள்ளித்தான் நிற்கும். அதனால தான் வாகனங்கள் வந்து ஓடைக்குள்ள சரியான அவதானமாக இருக்க வேணும். இங்கே நீங்கள் நடந்து போகைக்குள்ளேயும் ரோடு கரையில் சரியான கவனமாக தான் நடந்து போகணும். என்னென்னு சொன்னால் வழுக்கி விழுந்து அடிபடுறாக்கள், இப்போ முதுகு பக்கம் நாரி பக்கம் எல்லாம் அடிபட்டுதுன்னு சொன்னால் லேசில் மாறாது.
ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல இங்க வந்து ஒரு ஐஸ் ஸ்ட்ரோம் என்று சொல்லுவாங்க. வழமையா வந்து ஸ்னோ ஸ்ட்ரோம் வந்து ஸ்னோ புயலா வந்து கொட்டி முடிஞ்சிடும். அது வந்து மரங்கள் வந்து ஐஸ் கட்டியா, மரங்கள்ல இருக்கிற இடம் இலைகள் கிளைகள் எல்லாமே மர அதாவது ஐஸ் கட்டியா வந்து மாறி இருந்த டைம்ல கிட்டத்தட்ட மூன்று நாலு நாளைக்கு மேல பவர் கட்டா இருந்தது. செட்டியா கஷ்டப்பட்டு இருந்த நாங்க. இப்ப கடையில வாங்கி கொண்டு வந்த சாப்பாடை சூடாக்கி கூட சாப்பிட இயலாத நிலைமையில இருந்த நாங்க எப்ப என்று சொன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று கால பகுதியில.
இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல நான் எடுத்தது. அதாவது நான் சொன்னேனே அந்த ஐஸ் ஸ்ட்ரோம் அடிக்கிற காலங்களில் எடுத்த வீடியோ இது. அப்போ என்னுடைய காரை க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்க நான் என்ன கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் காலையில் வந்து வேலைக்கு போய்க்க வெளியில் வாகனத்தை விட்டிருந்தா, இப்போ அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங் இல்லாமல் வெளியில் விட்டிருந்தா அரை மணித்தியாலமாகும் அந்த ஸ்னோவை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஏன் கடுமையான ஸ்னோ காலங்களில் வந்து ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் வாகனத்தை வெளியில் விட்டால் கூட க்ளீன் பண்ணி வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகிறதுன்றது சரியான ஒரு சிரமமாக இருக்கும். இப்போ காரில் இருக்கிற கண்ணாடியே இப்படி இருக்கண்டா, ரோட்டில் இருக்கிற ஸ்னோ அந்த தண்ணி என்ன எப்படி இருக்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதாவது ஒன்டாரியோ வந்து கனடாவில் ஒன்டாரியோ வந்து அதிகமான பனிப்பொழிவை கண்ட காலம் இந்த காலம். அந்த நேரத்தில் எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ.
வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் கம்மியாக ஸ்னோவுக்கு போட போடக்கூடிய பூட்ஸை போடாமல் சாதாரண ரன்னிங் ஷூவோட வந்துட்டேன். டக்குண்டு ஸ்னோ வந்து உள்ளுக்க போய் தண்ணி அதில் கால் வச்சு நான் இல்லை தண்ணி உள்ளுக்க போயிட்டு டக்குன்னு குளிர வலிக்கிட்டது. இப்போ இப்படியே நான் தொடர்ந்து நடக்க வலிக்கிறவனா இருந்தால் கால் வந்து ஃபுல்லாக வந்து விரைச்சிடும். இப்போ நீங்களும் நாட்டுக்கு புதுசாக வாரீங்க, கனடாவுக்கு வாரீங்கன்னு சொன்னால் அதையும் கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. இந்த முறை கனடாவில் குளிர் கூட என்று ஆட்கள் சொல்கிறாங்க. எங்களுக்கும் சரியான குளிராக இருந்தது வந்த உடனே. ஏனண்டா இப்போ வளமையாக வந்து இப்போ அக்டோபர்ல இருந்தே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குளிர வலிக்கிட்டுறோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு குளிரோட இருக்கைக்குள்ள திடீரெண்டு அது மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு போகக்குள்ள. ஏன்னா மைனஸ் இருபத்தஞ்சு முப்பது வரைக்குமே நான் இங்கே ரோட்டில் நின்றுருக்கிறேன், வேலைக்கு போகிறது வாரதுன்னு சொல்லி இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை ப்ளஸ் மூண்டா இருக்க கூட அந்த குளிரை வந்து தாங்க முடியலை. ஏண்டா திடீரெண்டு அங்கே யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு திடீரெண்டு வந்து இங்கே மைனஸ் அஞ்சில் நிற்க எங்களால் இப்போ பிள்ளைகளுக்கும் தாங்க முடியலை, எங்களுக்கும் தாங்க முடியலை. இந்த தோல் எல்லாம் வந்து அந்த ட்ரை ஆகி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து இப்படி குமிச்சிருக்கு. இது என்னென்னு பார்த்தா அடியில் வந்து அப்படியே ஸ்னோ. இப்போ பழைய ஏற்கனவே நாங்கள் வாரத்துக்கு முதல்ல ஸ்னோ கொட்ட வலிக்கிட்டது. அப்போ அந்த ஸ்னோ எல்லாத்தையும் வந்து இப்படியே இந்த ஒரு பிளாஸா இந்த பார்க்கிங் லோட்டை வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே வந்து அப்படியே குமிச்சு வச்சிருக்கிறாங்க. அதான் இப்படி கல்லாக இருக்குது. இப்போ இது வந்து கரைஞ்சி போகிறதுக்கு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் வர்ற மார்ச் ஏப்ரலுக்கு மேலேயாகும் மெல்ல மெல்லமாக கரையிறதுக்கு. அப்படி இல்லை தொடர்ந்து ஒரு இருபது நாளைக்கு மேலேயாவது தொடர்ச்சியாக வெயில் அடிக்கப்படும். அது நல்ல ஒரு ஹீட்டாக இல்லைன்னு சொன்னால் இது லேசில் கரையாது. இப்போ நிறைய இப்போ எல்லா பார்க்கிங் லோட் வழியாகவும் இப்படி குமிச்சு வச்சுருப்பாங்க.
சரி நண்பர்களே, இது வந்து ஒரு சிறிய காணொளி. ஸ்னோ நாங்கள் வந்ததுக்கு இப்படி தான் இருக்குன்னு காட்டுறதுக்காக எடுத்தது. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்னுடைய காணொளிகள் இப்போ நான் வெளியில் நிற்க, யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் வெளியில் நிற்கிறபடியாக கொஞ்சம் நேர் சீர் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில காணொளிகளை வந்து என்னுடைய ஒரு மெமரிக்காக எடுத்து வைக்கிறேன். ஏன்னா இப்போ எடுக்கலை என்று சொன்னால் எப்போ எடுத்து நீ வைக்கிறதுன்னு தெரியல. அதை யூடியூப்பில் போட்டால் நீங்களும் சிலதை பார்ப்பீங்க, கமெண்ட் சொல்லுவீங்கன்றதுக்காக செய்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.